நல் மேய்ப்பரின் சத்தம். மீகா 7வது அதிகாரம் 15வது வசனம். உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, தேவன் இந்த வார்த்தையின்படியாக உங்களை அதிசயங்களை காணச் செய்வாராக. அநேக வேளைகளில் இந்த வார்த்தையை நாம் வாசித்திருப்போம். அதிசயங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் கதறிக்கொண்டிருப்போம். ஆம் பிரியமானவர்களே, எதுவாயினும் வேத வசனம் தெளிவாய் சொல்கிறது, அவருடைய நாமம் அதிசயம். அந்த அதிசயமுள்ள நாமத்திலிருந்து நமக்கு அதிசயங்கள் வருவது நிச்சயம். நடைபெற முடியாத, நம்மால் இயங்க முடியாத அல்லது இயக்க முடியாத காரியங்களில் தேவனே இறங்கி கிரியை செய்து நமக்காக மாறுதல்களை உண்டாக்குகிற பொழுது நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆம் பிரியமானவர்களே, நிச்சயமாக இந்த நாளிலே ஏதோ ஒரு பகுதியிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை காணச் செய்வார். ஜெபத்தோடு நாளை தொடங்குவோம். கர்த்தர் உங்களை அதிசயங்களை விளங்க பண்ணுவாராக. ஆமென், ஆமென்.